அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அகில உலகத்தையும் மனிதர்களையும் படைத்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி இருப்பான் சொல்லிட்டு நம்ம யாருக்குமே தெரியாது. அவனை பார்க்கணும்னா இன்ஷா அல்லாஹ் மறுமையில் பார்க்கலாம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் கண்காணித்து கொண்டு இருக்கின்றார். பெரும்பாலும் அதை மனிதர்கள் உணர்வதில்லை. அல்லாஹ் நம்மை எப்போதும் கண்காணித்து கொண்டிருக்கின்றான், நம்மை உற்று நோக்கி கொண்டிருக்கின்றான் என்ற ஒரு உணர்வு வந்தால் போதும், எந்த தப்பும் கண்டிப்பாக யாருமே செய்ய மாட்டாங்க. அல்லாஹ்வின் மீது என்றைக்குமே ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை நோக்கி பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்டா ஒரு அமல் இருக்குது. அது வேற எதுவுமே இல்லை, அல் குரான். அல் குரானில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் அல்லாஹ் நம்மை நோக்கி கூறுகின்ற வார்த்தைகள். நீங்கள் எடுத்த தமிழ் அர்த்தத்தோடு படித்து பாருங்கள், உங்களுக்கு புரியும். எல்லாத்தையும் நமக்கு தான் அல்லாஹ் சொல்கிறான், இதை செய்யுங்க, இதை செய்யக்கூடாது சொல்லிட்டு. வெறும் அரபி மட்டும் படித்தா உங்களுக்கு புரியாது. அரபி தெரியவங்களுக்கு ஈஸியாக அவங்க டிரான்ஸ்லேட் பண்ணி அவங்களுக்கு புரிஞ்சுப்பாங்க. நாம் தமிழில் இருக்கிறதால அரபியில் படிச்சுட்டு கூடவே முடிஞ்ச அளவுக்கு அதோட தமிழ் மீனிங்கும் சேர்த்து படிக்கிற மாதிரி பாருங்கள். அப்போ தான் ஒரு உணர்வுபூர்வமான ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். அல்லாஹ் நம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கின்றான், நம்ம கிட்ட பேசிட்டு இருக்கான் அப்படின்ற உணர்வு முழுமையாக திருப்தியாக கிடைக்கும். இப்படி குரானை எடுத்து நாம் ஓதும்போது சும்மா இல்லை, ஒரு எழுத்தை எடுத்து ஓதுனா கூட 10 நன்மைகளை அல்லாஹ் சாதாரணமாக தரான். ஒரு பேஜை நீங்கள் எடுத்து ஓதுனா கூட அந்த ஒரு நேரத்தில் அவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். குரானில் இருக்கிற ஒவ்வொரு எழுத்துக்களும் ஒவ்வொரு சூறாக்களுமே சிறப்பு வாய்ந்தது தான். அதில் ஒரு சூறாவை இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். இரண்டாவது சூறா, சூரா பக்ரா. இந்த சூறாவிற்கு நிறைய நன்மைகள் கொட்டி கிடக்குது, அவ்வளோ விஷயங்கள் அடங்கியிருக்கு, பெரிய சூறாவாக இருக்குது. அதனால தான் இந்த சூறாவை கொஞ்சம் நீங்கள் மெனக்கெட்டு டெய்லியும் எடுத்துட்டு ஓதிட்டு வந்தால் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் தீரும். நிறைய சகோதர சகோதரிகள் என்ன சொல்கிறீங்க, என் வீட்டில் கஷ்டமாக இருக்குது, நிம்மதி இல்லை, கணவருக்கு வேலை இல்லை, பிள்ளைகளால் நிம்மதி இல்லை, பிள்ளைகளுக்கு கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சொல்கிறீங்க. கடன் பிரச்சனைகள், வறுமை, நிம்மதி இல்லை சொல்லிட்டு இது எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கணும்னா நீங்கள் சூரா பக்ராவை எடுத்து ஓதும்போது இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு சூரா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்கிறாங்க, சூரா பக்ராவை நீங்கள் வழமையாக ஓதிட்டு வந்தால் அது உங்களுக்கு வளமையை தரும், கைவிட்டால் இழப்பை தரும் சொல்கிறாங்க. அப்போ இழப்பை தரும்னா நாம் அனுபவிக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளும் அதில் அடங்கும். எவ்வளவு சோதனையான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருந்தாலும் சரி, நீங்கள் சூரா பக்ராவை எடுத்து ஓதி பாருங்கள், அந்த ஒவ்வொரு பிரச்சனைகளும் ஈஸியாக விலகி போயிடும். அந்த அளவுக்கு சிறப்பு இருக்குது. ஆனால் கொஞ்சம் பெரிய சூறாவாக இருக்கும், நிறைய பேரால் ஓத முடியாது. சில பேர் ஈஸியாக ஓதி முடிச்சிருவாங்க எப்படியாவது, நிறைய பேரால் ஓத முடியாது. அப்படிப்பட்டவங்க என்ன செய்யலான்னா, ஒரு நாளைக்கு எந்த அளவுக்கு இந்த சூறாவை ஓத முடியுமோ அவ்வளவு ஓதுங்க. அதாவது இப்போ சில பேரால் பாதி அளவு ஓத முடியும், சில பேர் கால்வாசி தான் ஓத முடியும். அந்த மாதிரி ஓதுங்க. ஓதிட்டு ஒரு 2 நாள் 3 நாள் 4 நாள் வர மாதிரி ஓதுங்க, அவங்கவுங்க கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் அவசியம் ஓதுங்க. ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கணும்னா கொஞ்சம் நம்ம சிரமப்பட்டு தானே ஆகணும். நீங்கள் டெய்லியும் இது மாதிரி ஓதிட்டு வரும்போது உங்களுக்கு ஸ்பீடாக ஓத வந்துடும். சூரா பக்ரா டெய்லியும் அதை ரிப்பீட்டடாக நீங்கள் ஓதும்போது இந்த மாதிரி ஒரு 2 நாள் 3 நாள் 4 நாளுக்குள்ளே அந்த சூரா பக்ராவை ஓதுற மாதிரி கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. 4 நாள் நீங்கள் எடுக்கிறீங்கன்னு நினச்சிக்கிங்க சூரா பக்ரா ஓதுறதுக்கு. 5வது நாள் மறுபடியும் சூரா பக்ரா ஓதுங்க. இதே மாதிரி நீங்கள் கண்டினியூஸாக ஓதிக்கிட்டே வரணும். டெய்லியும் உங்கள் வீட்டில் சூரா பக்ரா ஓதுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் ஓதிக்கொண்டே வரும்போது இன்ஷா அல்லாஹ் நல்ல மாற்றம் ஏற்படும். உங்கள் வீட்டில் வறுமை, கடன் பிரச்சனைகள் இருந்தால் அது எல்லாமே நீங்கி ஒரு பரக்கத்தான செழிப்பான சூழ்நிலை ஏற்படும். வீட்டில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையாக இருக்குது, பிள்ளைகளால் பிரச்சனையாக இருக்குன்னா எல்லா முசீபத்தும் நீங்கும். ஏன்னா ஷைத்தான் அந்த வீட்டை விட்டு போயிடுவான். ஷைத்தானை விரட்டும் ஒரு சூறா, சூனியத்தை விரட்டும் ஒரு சூறா, எல்லா பவர்ஃபுல்லும் இந்த சூறாக்கு இருக்குது. நிறைய பவர்ஃபுல்லான ஒரு சூறா இது. அவ்வளவு சிறப்பு அடங்கி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஓதுங்க, இன்ஷால்லா உங்கள் எல்லா கஷ்டங்களும் தீரும். இன்றைக்கி நான் இந்த சூரா பக்ராவை நான் ஃபுல்லாக சொல்லலை, கடைசி ஒரு 2 ஆயத்தை பற்றி சொல்ல போகிறேன். சூரா பக்ரா முழுமையாக ஓதும்போது அவ்வளவு சிறப்பு. ஒரு கடைசி ஒரு 2 ஆயத்தை நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஓதிக்கிங்க. இப்போ நீங்கள் பக்ரா சூறாவை டெய்லியும் ஓதுறீங்க, பகலெல்லாம் ஓதிட்டு நைட்டு இஷாக்கு பிறகு நீங்கள் அந்த கடைசி 2 ஆயத்துக்களை மட்டும் ஓதுங்க. ஒரே ஒரு முறை நீங்கள் ஓதுனா போதும், 3 நாளில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். ஏன்னா அந்த வீட்டை விட்டு ஷைத்தான் ஓடிடுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்கிறாங்க, சூரா பக்ராவோட கடைசி 2 வசனங்களை இரவில் யார் ஓதுகின்றாரோ அவருக்கு அதுவே போதுமானது. இன்னொரு ஹதீஸில் என்ன வந்திருக்கு, மனித இனம் மற்றும் ஜின் ஷைத்தான் சொல்லிட்டு எல்லா இனத்திலிருந்தும் பாதுகாப்பு கிடைக்கும் இந்த 2 வசனங்கள் நீங்கள் ஓதுறதால. இன்னொரு ஹதீஸில் இந்த கடைசி 2 வசனங்கள் இறங்கும் போது எப்படி இறங்கிடுச்சுன்னா, இது வரைக்கும் பூமிக்கு வராத ஒரு மலக்கு, இது வரைக்கும் திறக்கப்படாத வானத்தில் கதவுகள் நிறைய இருக்குது, திறக்கப்படாத வானத்தின் கதவுகளிலிருந்து இறங்கி வராங்க. எந்த ஒரு நபிக்கும் இந்த மாதிரி ஒரு வசனங்களை அல்லாஹ் தந்ததில்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தந்திருக்கிறாங்க. சூரா பக்ராவின் கடைசி 2 வசனங்களும் சூரா ஃபாத்திஹாவும் எடுத்துட்டு வராங்க. அர்ஷின் கீழிலிருந்து கொடுக்கப்பட்ட வசனங்கள் இவை. அவ்வளவு சிறப்புகள் அடங்கிய ஒரு சூரா வசனங்கள் இது. அவசியம் ஓதிட்டு வாங்க. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இன்ஷா அல்லாஹ் இஷாக்கு பிறகு நீங்கள் எப்போ வேணாலும் ஓதலாம், தூங்குற வரைக்கும் ஓதலாம். ஒரே ஒரு முறை ஓதிக்கிங்க, ஓதி வாங்க, நல்ல ஒரு வளமையான ஒரு சூழ்நிலை ஏற்படும். என்னுடைய வீடியோக்குள்ளே நிறைய முறை நான் போட்டிருக்கேன் இந்த 2 வசனங்களை சிறப்பை பற்றி. மறுபடியும் சொல்ல காரணம், இது சிறப்பான ஒரு வசனங்கள். நிறைய பேர் ஓதி இருப்பீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. நான் ஒரே ஒரு முறை இதில் ஓதி காமிக்கிறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் டெய்லியும் கண்டினியூஸாக ஓதிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கை நல்ல முறையில் மாறும். எல்லா முசீபத்துக்களும் இன்ஷா அல்லாஹ் விலகும்.
இப்போ ஒரு முறை உங்களுக்கு நான் ஓதி காமிக்கிறேன். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகதிஹி வ குதுபிஹி வ ருசூலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதிம் மிர் ருசூலிஹி வகாலு சமிஅனா வ அதஅனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மசீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மா இக்தஸபத் ரப்பனா லா துவாகிஸ்னா இன் நசீனா அவ் அஹ்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுருனா அலல் கௌமில் காஃபிரீன். ஃபஸ்ட் டைம் ஓதும் போது கொஞ்சம் வசனங்கள் பெருசாக இருக்க மாதிரி தெரியும், கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் ஷைத்தான் அவ்வளோ சீக்கிரம் ஓத விட மாட்டான், மறக்கடிச்சிடுவான் ஓத விடாமல். நீங்கள் ஓதணும்னு நினைப்பீங்க, ஆனால் நைட்டு மறந்துடுவீங்க. அலாரம் வச்சு ஆகுது கண்டிப்பாக ஓதுங்க இன்ஷால்லா. இஷாவுக்கு பிறகு எப்போ வேணாலும் ஓதலாம். ஒரு நாள் தவறாமல் இதை நீங்கள் டெய்லியும் ஓதிட்டு வந்தால் இன்ஷா அல்லாஹ் நல்ல மாற்றங்கள் உங்கள் வீட்டில் நடக்க ஆரம்பிக்கும். நீங்களே அதை உணர்வீங்க. ஒரு வீட்டில் தொடர்ந்து முசீபத்துகள், பிரச்சனைகள், வறுமை, கஷ்டம் இருந்தால் கண்டிப்பாக அந்த வீட்டில் ஷைத்தான் நல்லா குடி புகுந்துட்டுருப்பான். நம்ம தீய எண்ணங்களை நம்ம மனசில் போட்டு இல்லாத கெட்ட செயல்கள்லாம் செய்ய வைப்பான், தவறுகளை செய்ய வைப்பான். இதன் காரணமாகவே அல்லாஹ் நம்மை தண்டிச்சிட்டே இருப்பான். இந்த ஒரு வசனங்களை ஓதுறதால ஷைத்தான் அந்த வீட்டை விட்டு ஓடுறான். எத்தனை நாட்கள் தொடர்ந்து ஓதுனா? 3 நாட்கள் தொடர்ந்து ஓதுனான். அந்த அளவுக்கு சிறப்பு இருக்குது. ஷைத்தான் அந்த வீட்டை விட்டு போயிட்டாலே கண்டிப்பாக நமக்கு மனசில் ஃபுல்லாக நல்ல அமல்கள் செய்ய தோணும், நல்ல எண்ணங்கள் தோணும். அதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா நீக்கி ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை அமைச்சு தருவான். ஓதி பாருங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நல்ல முறையில் மாறும். உங்கள் வாழ்க்கை நல்ல முறையில் மாறணும், உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் தீரணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலன் பெறலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.